தொடர்ந்து கதை கேட்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறிவுடன் செயல்பட்ட ஆடு. ஒரு ஊரில் அருளப்பன் என்பவர் நமச்சிவாயபுரத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 50 செம்மறி ஆடுகள் தான் சொத்துக்கள். அவை ஓட்டி மேய்த்து வருவதால் அவருடைய முக்கியமாக பணியாக இருந்தது. அந்த செம்மறி ஆட்டு மந்தையில் ஒரு கிடாவும் இருந்தது. வழக்கம் போல் அருளப்பன் ஆடுகளை மேய்ப்பதற்காக ஆற்றங்கரைக்கு அவற்றை ஓட்டி சென்றார். மந்தையிலிருந்து கிடாவனது ஆற்றங்கரை புதருக்குள் நுழைந்து மேய்ந்தது. அங்கு பசுமையான புல் வளமாக வளர்ந்து இருந்தது. அதனால் நின்ற இடத்தை விட்டு பெயராமல் திரும்பி மேய்ந்தது. மாலை நேரமானதும் தன் தன் மந்தை ஆடுகளை அருளப்பன் ஆட்டுக்களை ஓட்டிச் சென்றான். மந்தை ஆடுகள் போவதைக் கண்ட கிடா தானும் ஊற்றுடன் செல்ல புறப்பட்டது. ஆனால் கொடிகளால் சிக்கு கொண்டதை அப்பொழுதுதான் அறிந்ததது. தன் வலிமையைக் கொண்டு கொடிகளை அறுத்துடன் இயன்றது. கொடிகள் பலமாக இருந்தபடியால் கிடாவும் மிகவும் முயன்றது. கதிரவன் மறைகின்ற நேரம் கிடா இருந்த இடத்திற்கு இரண்டு குள்ளநரிகள் தங்குவதற்காக வந்தன. உடல் களைத்து நின்ற கிடா குள்ள நரிகளை கண்டது. குள்ள நரிகள் தங்கள் தங்குமிடத்தில் கிடா தனித்து நிற்பதை பார்த்தன. இருப்பினும் கிடா துணிவை விடவில்லை. குள்ளநரிகளுக்கு ஒரே மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த குள்ள நதிகள் கரையின் மீது அமர்ந்து கொண்டன. அப்பொழுது ஒரு குள்ளநரி அந்த கிடாவிடம் இரு சூழும் நேரத்தில் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு கிடா, எங்கள் ஊரில் முனியப்ப சாமிக்கு பொங்கல் விட்டு ஊரணி நடத்த இருக்கிறார்கள். அதற்கு சந்ததிக்கு சந்ததி கிடா வெட்டுவது வழக்கம். இப்ப உங்களுக்கு அவ்வாறே சந்ததி கிடா வெட்ட ஊர் தலைவர் கிடா கராரர்களை அழைத்து சந்ததிகாரர்களுக்கு 2 கிடா கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். கிடாக்காரர்கள் தங்களின் பொருள் இழப்பை கருத்தில் கொண்டு தலைவருக்கு ஒரு கருத்தை தெரிவித்தனர். அறிவில்லாத செம்பரி இனத்தை பலி கொடுப்பதை விட அறிவுள்ள குள்ளநரிகளை பலியிடலாமே என்று கூறியிருந்தார்கள். குள்ளநரிகளை எங்கே சொல்வது, எப்படி பிடிப்பது என்று தலைவர் கேட்டார். பொறுப்பினை கிடா கரார்களை ஏற்றுக்கொண்டனர். அதற்காகத்தான் நரிகள் தங்குமிடம் இது என அறிந்து இங்கு வந்து கட்டுக்கொடிகளை அறுத்து கொண்டிருக்கிறேன். நல்ல வேளையாக எனக்கு வீண் இல்லை என்று நீங்களே வந்து விட்டீர்கள் என்று கூறி ஒரு முனைப்பை காட்டியது. அந்த முனைவினால் முன்பு அறுபடாத கொடிகளும் அருந்துபட்டன. கரையில் அமர்ந்த குள்ள நதிகள் ஓட்டம் எடுத்தன. ஆட்டுக்கிடவும் புதரை விட்டு வெளியே வந்து ஓடி மந்தையுடன் சேர்ந்து கொண்டது.